Om Sai Ram, Jai Sairam. உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு என்னை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நான் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாயிநாதருடைய பேரருளினாலும் உங்களுடைய பேராதரவினாலும் இத்தகைய பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு ஒரு முக்கியமான சிந்தனை, மாலைய அமாவாசை. மகாலய அமாவாசைன்னா மறந்தவர்களுக்கு மாலயம் அப்படின்னு சொல்லிட்டு கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. மறந்தவர்களுக்கு மாலயம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன மாலயம்? அதாவது 12 மாதங்கள் வருது இல்லையா? 12 மாதங்களில் வரக்கூடிய இந்த அமாவாசையில் வேலை பளுவினாலும் மறந்து போவதனாலும் உதாசீனமாக இருந்து போவதனாலும் இந்த அமாவாசை தினத்திலே தர்ப்பணம் செய்வதை மறந்து விடுகிறார்கள், செய்யாமல் இருந்து விடுகிறார்கள். அப்படிப்பட்ட பிள்ளைங்களுக்கு நம்ம இந்த மாலயம் முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கிறது. இன்றைக்கு செய்தே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செய்கிறோம் இல்லையா? இன்றைக்கு மகாலய அமாவாசை, இன்றைக்கு முக்கியமான நாள். அது மட்டுமல்ல, என்னுடைய தகப்பனார் திரு வாசுதேவன் அவருடைய பிறந்த நாள் இன்றைக்கு தான். இன்றைக்கு தான் பிறந்தார் அவர். அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அவருடைய பிறந்த நாளை சில நேரங்களில் ஜனவரி 1 பிறந்தால் அவங்கள மறக்கவே முடியாது. அதே மாதிரி டிசம்பர் 31 வந்தாலும் முக்கியமான நாட்கள் இல்லையா, அவங்களெல்லாம் மறக்கவே முடியாது. இந்த மாதிரி மகாலய அமாவாசையில் அவர் பிறந்திருக்கிறாரு. அதனால் அவரை மறக்கவே முடியாது. அப்போ இப்போ இந்த அதாவது அநேக பிள்ளைகள், அநேக சாய் சொந்தங்கள் என்ன செய்கிறாங்கன்னா, வயசானவங்க இப்போ 80 வயசு, எனக்கே 80 வயசு ஆகிப்போச்சு. என் பிள்ளைங்க ஒரு சுற்று சூழ்நிலை, அவனுடைய சூழ்நிலை, அவனுடைய பணி, அவங்க இருக்கிற இருப்பிடம், இதெல்லாம் கருத்தில் கொண்டு இதெல்லாம் என்னால் செய்ய முடியலப்பா, நான் என்ன செய்யறது? என்ன இன்றைக்கி அமாவாசை, மாலை அமாவாசை, அப்பா எனக்கு ஏற்கனவே வயசாகி போச்சு. வயசாகி போனால் மட்டும் இல்லை, அநேக காரணங்களால், அநேக வயது இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம அமாவாசைக்கு இன்றைக்கி நம்ம தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டே வந்தோம், இன்றைக்கி போய் என்னால் கொடுக்க முடியல பார், ஒரு தடை வந்துருச்சு பார், ஏதோ ஒரு உடம்பு சரியில்லாமல் போயிருக்கலாம், இல்லை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்கலாம், இது வேறு வேறு காரணங்களால் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நமக்கு அமையலாம். அப்போ நம்ம என்ன தான் செய்யறது அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கு ஒரு முக்கியமான ஒரு பரிகாரம், முக்கியமான ஒரு செயல் நம்ம செஞ்சோம்னாக்கா இதுலேருந்து நம்ம மீண்டு வரலாம். அதாவது நம்ம சாதம் படைக்கிறதுனாலையோ தர்ப்பணம் கொடுக்கறதுனாலையோ மட்டுமே அமாவாசை முழுமை பெறாது.
அவர்களுக்கு, நம்முடைய முன்னோர்களுக்கு அது போய் சேர்ந்து விடாது. நம்முடைய மனம், மனம் என்கின்ற அந்த குணம், மனம் மனம் மனம்தான் எல்லாவற்றுக்கும் காரணம். மனதை அவர்களிடத்தில் நாம் அவரை உபாசனை செய்யணும். எப்படி சாயப்பாவை உபாசனை பண்ணுற மாதிரி, கடவுள்களை உபாசனை பண்ணுற மாதிரி, மறைந்து போன மாண்டு போன நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய தாயாதிகள், 3 தலைமுறை இந்த பக்கம், 3 தலைமுறை மனைவி பக்கம், 3 தலைமுறை நம்ம பக்கம், நம்ம வந்து அவங்களெல்லாம் உபாசனை பண்ணோம்னா, அவங்கள வந்து நினச்சிக்கிட்டோம்னாலே இன்றைக்கி அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த அந்த ஒரு நல்ல பலன் நமக்கு கிடைக்கும். நம்ம இருக்கும் பொழுது அவங்களுக்கு என்ன மரியாதை கொடுத்தோமோ இல்லையோ தெரியாது. அவங்களுக்கு இருக்கும்பொழுது நம்ம மரியாதை கொடுத்தோமோ, சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் நம்ம என்னவோ பண்ணிகிட்ருப்போம். நல்லது பண்ணமோ கெட்டது பண்ணமோ, அவங்க நல்லது பண்ண, அவங்களுக்கு நல்லது பண்ணோம்னு நம்ம சொல்லி இருந்தால் கூட, அந்த ஒரு விஷயத்தை அந்த சொல்ல கோபமாக சொல்லியிருந்தாலும் கூட அவங்க தப்பாக எடுத்துருக்கலாம். அவங்க வாழ்கின்ற பொழுது, நம்மோடு இருந்த பொழுது அவர்கள் தவறாக எடுத்துக்கொண்டிருக்கலாம். ஆனாலும் கூட ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலைகளாலே அவர்களிடத்திலே நாம் அந்த வார்த்தையை சொல்லியிருக்கலாம். அதற்காக அவர்களிடத்திலே மன்னிப்பு கேட்டுக்கொள்ள வேண்டும். இப்பொழுதாவது நாம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு, அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, பூட்டன், பூட்டி இவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து மன்னிப்பு கேட்டுக்கொண்டு, நான் உங்களை நல்ல விதமாக நடத்தி இருக்கக்கூடிய சூழ்நிலை எனக்கு இல்லாமல் போய்விட்டது. இப்பொழுது அதை எண்ணி நான் வருந்துகிறேன், வருத்தப்படுகிறேன் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஒரு மந்திரம், எந்த மாதிரி சூழ்நிலையில் இருந்தாலும் நம்ம குளிக்க போகிறோம் இல்லையா, இன்றைக்கி குளிக்கும் பொழுது ஒரு மந்திரம் சொல்லி நம்ம வந்து ஒரு ஆற்றங்கரையிலிருந்து தர்ப்பணம் கொடுக்குற மாதிரி, இது மானச பூஜைன்னு சொல்லுவோம் இல்லையா, மானச பூஜை மாதிரி மானச செய்கை, மானச தர்ப்பணம். என்ன கொடுக்க முடியாதவர்கள், தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் மானச தர்ப்பணமாக நாம் கொடுக்க வேண்டும் இன்றைக்கு. எப்படி தெரியுமா, குளிக்க போகிறோம் இல்லையா, நம்ம பாத்ரூமில் போய் குளிக்க போகிறோம். அப்போ வந்து டப் இருக்குது, அல்லது பக்கெட் இருக்குது, அல்லது ஷவர் இருக்குது, எதுவாக இருக்கட்டும், எந்த முறையில் குளித்தாலும் நமக்கு எந்த வசதியோ என்ன பழக்கமோ அந்த பழக்கத்துக்காக நம்ம குளிப்போம், பரவாயில்ல. இருந்தாலும் கூட இன்றைக்கி நம்ம இதை செய்யணும், முக்கியமாக செய்யணும். என்னென்னா, ஒரு நம்ம குளிக்கும்பொழுது முதல் முதலாக அந்த ஜக்கு அல்லது அந்த கிண்ணம் அல்லது அந்த சின்ன பாத்திரம், அதில் நம்ம வந்து தண்ணி எடுத்து வச்சுக்கணும். தண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம வந்து எல்லா நதிகளிலும் எல்லா ஓடைகளிலும் நம்ம வந்து கிணத்துலேருந்து தர்ப்பணம் கொடுப்போம், குளத்திலேருந்து தர்ப்பணம் கொடுப்போம், ஆற்றிலிருந்து தர்ப்பணம் கொடுப்போம். அந்த மாதிரி நம்ம நினச்சிக்கணும். மானசமாக, அதாவது கற்பனையாக ஒரு ஆற்றை உருவாக்கி கொள்ள வேண்டும், அல்லது ஒரு மடுவு அல்லது கடலை உருவாக்கி கொள்ளணும். அப்படி உருவாக்கி கொண்டு அந்த ஜக்கில் தண்ணீர் எடுத்து கையில் வச்சுருக்கோம் இல்லையா, இந்த தண்ணீர் கங்கையாக மாற வேண்டும், இதுவே யமுனையாக மாற வேண்டும், இதுவே கோதாவரியாக மாற வேண்டும், இதுவே சரஸ்வதி ஆறாக மாற வேண்டும், இதுவே நர்மதையாக மாற வேண்டும், இதுவே சிந்துவாக மாற வேண்டும், இதுவே காவேரியாக மாற வேண்டும், இதுவே எல்லா ஆறுகளாகவும் எல்லா கடல்களாகவும் மாறி என்னுடைய பிதாக்களுக்கு, என்னுடைய தாத்தாக்களுக்கு, பாட்டிகளுக்கு இந்த நீரை வைத்துக்கொண்டு நான் அவர்களுக்கு மானச பூஜையாக, மானச தர்ப்பணமாக இதை செய்கிறேன், இதை வைத்து அவர்களுக்கு அபிஷேகம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம மனசில் நினச்சிக்கிட்டு அவங்களுக்கு அபிஷேகம் பண்ணி அதை அவங்களுடைய வாரிசாக நம்ம இருக்கிறோம் இல்லையா, அவங்களுடைய ஜீன் தான் நம்ம. ஆகினாலே நான் உன்னுடைய சார்பிலே என்னுடைய உடலுக்கு உன் சார்பிலே நீ கொடுத்த உடல் இது, நீ கொடுத்த உயிர், நீ கொடுத்த மனம், நீ கொடுத்த என் வாழ்க்கை. ஆகினாலே உங்களுக்காக நான் உங்கள் சார்பிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். ஆகையினாலே இதோ இதோ இந்த தண்ணீரை என் மேலே நான் அபிஷேகம் செய்து கொள்கிறேன், உங்களுக்கு செய்ததாக நான் அபிஷேகம் செய்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜக்கிலிருந்து தண்ணியை நம்ம மேலே ஊத்துறதுக்கு முன்னாடி கங்கே கங்கேச யமுனேச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதம் குரு. குரு அப்படின்னா இந்த நதிகள் எல்லாம் இங்கே வந்து ஆகட்டும், இங்கே வந்து கொட்டட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்திக்கிறோம். கங்கேஸ், இன்னொரு தடவை மந்திரம் சொல்கிறேன். கங்கேச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதம் குரு அப்படின்னு சொல்லிட்டு கிழக்கு அல்லது தெற்கு நோக்கி, இது வந்து மாண்டவர்களுக்கு கொடுக்குறோம் இல்லையா, காலம் சென்றவர்களுக்கு கொடுக்குறோம் இல்லையா, அதனால் தெற்கு நோக்கி தரலாம், தவறில்லை. அல்லது கிழக்கு நோக்கி நம்ம வந்து சாதாரணமாக நமஸ்காரம் பண்ணும்போது சாமி கும்பிடும்போது கிழக்கு நோக்கி தான் கும்பிடுவோம், இதுதான் எனக்கு அதுதான் பழக்கம் அப்படின்னு சொன்னால் கிழக்கு நோக்கி அந்த தண்ணீரை நம்ம மேலே ஊற்றிக்கலாம், அபிஷேகம் செஞ்சுக்கலாம். அல்லது தெற்கு நோக்கி செய்யலாம். வடக்கு நோக்கி சுவாமிகளுக்கு மட்டும்தான் செய்யணும். ஸோ இது நம்ம முன்னோர்களுக்கு செய்கிறோம் இல்லையா, அதனால் தெற்கு நோக்கியோ அல்லது கிழக்கு நோக்கியோ செய்யலாம். இது செய்து கொண்டு இங்கு வந்து தங்குங்கள், என்னுடைய மனதிலே என்னுடைய உடலிலே தங்குங்கள் அப்படின்னு சொல்லி இந்த நாளை நாம் தர்ப்பண நாளாக செய்து அவர்களுக்கெல்லாம் தர்ப்பணம் செய்து நம்முடைய கடமைகளை, தர்ப்பணம் செய்ய வேண்டிய கடமையை முடித்து கொண்டு அவர்கள் வாழ்த்தை நாம் பெற வேண்டும். அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, பூட்டன், பூட்டி அனைவரும் எங்களை மேலே இருந்து வாழ்த்துங்கள், எங்களை நலமாக வைத்துக் கொள்ளுங்கள், எங்களை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளுங்கள், நாங்கள் நலமாக நல்ல விதமாக எதிர்காலம் இருக்க வேண்டும் என்று எங்களை வாழ்த்துங்கள் என்று நாம் வேண்டிக் கொண்டு நாம் வேண்டிக் கொண்டு இந்த தர்ப்பணத்தை மானச பூஜையாக, மானச தர்ப்பணமாக செய்தோமானால் கண்டிப்பாக நமக்கு நல்ல வாழ்க்கை அமையும். தர்ப்பணம் செய்த திருப்தி நமக்கு கிடைக்கும். நாம் எங்கிருந்தாலும் பரவாயில்ல, இதை கண்டிப்பாக செய்ய முடியும். எப்படி ட்ராவலில் இருந்தாலும் சரி, நம்ம வந்து வேறு ஊரில் இருந்தாலும் சரி, பயணம் செய்து சென்றிருந்தாலும் பரவாயில்ல, வெளியூரில் இருந்தாலும் பரவாயில்ல, வெளிநாடுகள் இருந்தாலும் பரவாயில்ல, இதை நம்ம செஞ்சோம்னா கண்டிப்பாக எதை நம்ம எதிர்பார்க்குறோமோ அது நமக்கு வந்து சேரும். ஆக இதை சாயப்பா இதை வந்து சாயப்பாவை நினச்சி நம்ம செய்யணும். சாயப்பா கூடவே நம்ம இருப்பார், நம்ம கூடவே அவர் இருப்பார். அதனால் சாயப்பாவும் நம்ம நினச்சிப்போம். அவரும் நமக்கு தாத்தா தானே, அவரையும் நினச்சிப்போம். இந்த நாளில் அவர் நம்ம கூட இருக்கிறாரு அப்படின்னு நினச்சிப்போம். அவருக்காக அவரையும் கூட வச்சுக்கிட்டு இந்த தர்ப்பணத்தை பண்ணுவோம். அவர் உயிரோடு இருக்கிறாரு, அவருக்கு நம்ம வந்து தர்ப்பணம் பண்ண முடியாது. அவரை நம்ம கூட வச்சுக்கிட்டு தாத்தா, நம்ம தாத்தாவை அவர்கிட்ட காமிச்சு, எங்கள் தாத்தா இருக்கிறாரு, அவருக்கு நீ வந்து நல்லது கொடு, அவருக்கு நீ வந்து முக்தி கொடு அப்படின்னு நினச்சிக்கிட்ட கூட அவர் மடியில் உட்காந்துக்கிட்டு இந்த தர்ப்பணத்தை பண்ணலாம். சரியா? நம்ம நிறைய நிறைய அடுத்தடுத்து நிறைய நம்ம பதிவுகளை பார்ப்போம், சந்திப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம், சிறப்பாக வாழ்வோம். இதை வந்து நிறைய மற்றவங்களுக்கும் அனுப்புவோம். இந்த செய்தியை மற்றவங்களுக்கும் அனுப்புறதுக்கு இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள், இதுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான உங்களுடைய பெயரையும் உங்களுடைய தகவல்களையும் உங்களுக்கான பிரார்த்தனைகளையும் இந்த கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் பதிவு பண்ணிங்கன்னா இந்த கூட்டு பிரார்த்தனை கோபுரம், இந்த வண்டலூர் வழித்துணை பாபாவுடைய கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் இருக்கிற அநேக சாய் சொந்தங்கள் உங்களுக்காகவும் பிரார்த்தனை செய்ய கடமைப்பட்டிருக்கிறார்கள். எனவே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் அடிக்கடி அடிக்கடி இந்த பிரார்த்தனைகள் உங்களை வந்து சேரும். ஆகவே இதை உறுதி செய்து கொள்ளுங்கள். இதை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பாபா தரிசனம் பாப விமோச்சனம், வியாழன் தரிசனம் விடியல் நிதர்சனம். வண்டலூர் வருபவர்கள் வலியெல்லாம் மறப்பார்கள். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.
என் அன்பு குழந்தையே, என் வார்த்தைகளை நீ அடிக்கடி கேட்க, வாழ்வாங்கு வாழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள். அல்லாஹ் மலிக்.